First line நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இஸ்மாயில் ஹனியே அப்படின்ற ஒரு தலைவர், அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர். அவர் துப்பாக்கி ஏந்தி போராடியவர் அல்ல, அவர் வந்து அரசியல் ரீதியான தலைவர். அந்த பாலஸ்தீனத்துடைய பிரதமராகவும் இருந்தவர் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள். அவர் தான் வந்து வெளிநாடுகளில் ஹமாஸ் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு, அவர் நடத்தி வந்தார். அவர் வந்து கத்தார் நாட்டில் தங்கி இருந்தார். இது ஒரு விஷயம். அவரை வந்து கொன்னுட்டாங்க. இதுக்கு வந்து பழி வாங்கும் இதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி அவர் நிலை என்ன, வெள்ளிக்கிழமை அவர் பாடி வந்து கத்தாருக்கு போயிடுச்சு, அது என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து இவர் எப்படி கொல்லப்பட்டார், அதாவது ஈரான்றது ஒரு பவர்ஃபுல்லான நாடு, வளர்ந்து வரும் ஒரு வல்லரசு அப்படின்லாம் பார்க்குறோம். அணு ஆயுதம் இருக்குது, ஆனால் அவர்கள் இல்லைன்னு சொன்னால் கூட அவர்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குது, ரஷ்யா சப்போர்ட் இருக்குது அப்படின்னு ஒரு பலமான நாடாக கருதப்பட்ட ஈரானுக்குள்ளே புகுந்து ஈரானில் ஒரு இடத்துல ஒரு தங்கும் இடத்துல தங்கி இருந்த கரெக்டாக இவரோட ரூமுக்கு கரெக்டாக அடித்து இவரை வந்து கொன்றிருக்காங்க. இவருடைய மெய்காப்பாளர்கள் 2 பேர் அவர் கூடயே இருக்கிறாங்க, அவங்களும் காலி. அந்த பில்டிங்க்கு கீழேயும் மேலேயும் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. அவர்கள் எல்லாம் மேலே கீழே எல்லாம் நிற்கிறாங்க. ஆனால் கரெக்டாக அந்த இடத்துல அடித்து எப்படி கொல்லப்பட்டார், ராக்கெட் தாக்குதலா இல்லை வெடிகுண்டு தாக்குதலா, இது என்ன அப்படின்றதை இப்போது தற்போது வரை ஈரான் வெளியிடவில்லை. ஆனால் இஸ்ரேல் வந்து சில சமிக்கைகளை சொல்லியிருக்கு, ஆனால் இஸ்ரேல் ஏற்றுக்கல. டேனியல் ஹகாரி அப்படின்ற இராணுவ செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலுக்கு, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொலைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் எந்த ராக்கெட்டை ஏவலை. அதற்கு முத நாள், அதாவது 31ஆம் தேதி இவரை அடிச்சிருக்காங்க, அதற்கு முத நாள் வந்து நாங்கள் வந்து ஹிஸ்புல்லா தலைவரை நோக்கி வீசிய ராக்கெட் தான் கடைசி லெபனானுக்கு நாங்கள் அடித்தோம், அது உண்மை, அவரை கொன்றது நாங்கள் தான். ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து ஒரு ஏவுகணை வீசி, அவர் சொல்கிறாரு, அந்த பைட்டை நீங்கள் பார்த்துருங்க, அதோட டிரான்ஸ்லேஷன் நான் போடுறேன்.
Last Saturday, the Hezbollah terrorist organization in Lebanon fired this Iranian Falaq 1 rocket directly at a soccer field in Majdal Shams in northern Israel. 12 innocent children playing soccer on a Saturday evening were murdered as this rocket containing 53 kilograms of explosives hit the field.
இப்போ பார்த்தீங்களா, அவர் ஒரு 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 ராக்கெட்டோடைய பாகத்தை எடுத்து காட்டுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களுடைய கட்டுப்பாடு பகுதியில் இருக்கக்கூடிய கோலன் ஹைட்ஸ் பகுதியில், அதாவது ஈரானில் தயாரிக்கப்பட்ட ஈரான் ப்ராடக்டான ராக்கெட்டை ஹிஸ்புல்லா ஏவி 12 குழந்தை சிறுவர்கள், ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்த சிறுவர்களை கொன்றிருக்காங்க. அந்த ராக்கெட்டில் இருந்த வெடிமருந்து வெயிட் மொத்தம் 52 கிலோ அப்படின்றத தான் அவர் சொன்னார். அதற்காக தான் நாங்கள் பழி வாங்குவதற்காக ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்தினோம், அது உண்மை. ஆனால் ஈரானில் நாங்கள் தாக்குதல் நடத்தலை அப்படின்றார். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுதான் இவர் சொன்னது. இதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரானில் உள்ள ஈரான் நாட்டை சேர்ந்த உளவாளிகளை வைத்து இவர் ரெகுலராக வந்து ஈரான் வந்தார்னா அந்த இஸ்மாயில் ஹனியே ஒரு இடத்துல தங்குறாரு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியான ஒரு இடத்துல தங்குறாரு. ஸோ இந்த இடத்துல எப்படியா இருந்தாலும் இவர் என்னைக்கு வந்தாலும் இங்கே தான் தங்குவார் அப்படின்னு சொல்லி 2 மாதத்திற்கு முன்பே அந்த அறையை சுற்றிலும் அங்கே உள்ள உளவாளிகளை வைத்து, அங்கே உள்ள ஆட்களை வைத்து வெடிகுண்டு, இப்போ சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டது. அந்த வெடிகுண்டு 2 மாதங்களுக்கு முன்பே ஈரானில் வைக்கப்பட்டது. அது வந்து தற்போது கரெக்டாக அவர் சொன்ன மாதிரியே இந்த புதிய அதிபர் பதவி ஏற்கிறதுக்காக வராரு. வரும்போது அந்த இடத்துல தான் அவர் தங்குறாரு, வெடித்து சிதறிட்டார் இப்படின்னு இஸ்ரேல் தரப்பு ஒரு கதையை விட்டுருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, துல்லியமாக இலக்கை எந்த இடத்துல இருந்தாலும் தாக்கக்கூடிய ராக்கெட். அதாவது எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஓப்பன் ஸ்பேஸ்லேருந்து ஏவலாம், ஒரு நடமாடும் வண்டியிலேருந்து கூட அந்த ராக்கெட்டை ஏவலாம். அது துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டு. அது பேர் வந்து ரஃபேல். அந்த நம்ம ரஃபேல் வந்து பிரான்ஸில் இருக்குல்ல, அந்த ரஃபேலுக்கும் பார்ட்னர் இஸ்ரேல் தான். இப்போ ரஃபேல் புதிதாக இந்த மாதிரியான ஒரு ராக்கெட்டை தயாரிச்சிருக்கு. இது எப்படி அப்படின்னா, ஒரு 10 மாடி கட்டடம், 50 மாடி கட்டடம் எதுவாக இருந்தாலும் அதில் குறிப்பிட்ட ஒரு ரூமை மட்டும் போய் அட்டாக் பண்ணி அந்த ரூமில் இருக்கவங்கள மட்டும் கொல்லணும் அப்படின்னா இந்த ராக்கெட்டால் கொல்ல முடியும். இது ஏற்கனவே ட்ரையல் பார்த்துருக்காங்க. இந்தியாவும் இந்த வகை ராக்கெட்டுகளை ஆர்டர் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க. இந்த வகை ராக்கெட்டை வைத்து தான் இஸ்ரேல் வந்து இவரை தாக்கி கொண்டிருக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இருந்த போதிலும் அந்த பாகங்களை பற்றியோ அது எந்த ராக்கெட்டில் தாக்கப்பட்டுச்சா குண்டில் தாக்கப்பட்டுச்சான்றதை பற்றி எந்த தகவல் இல்லை. இதனால ஆத்திரம் அடைந்த ஈரான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, தன்னுடைய, அதாவது எப்படின்னா, ஈரானில் ஒரு மசூதி இருக்குது, கியூஓ அப்படின்ற ஒரு இடத்துல. அந்த மசூதி பேர் என்ன, ஜமக்ரான். இந்த மசூதியில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே பச்சை கொடி இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், பச்சை கொடி இருக்கும். அதில் வந்து சிகப்பு கொடி ஏற்றப்பட்டால் போருக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம், நாங்கள் வந்து எங்களுடைய எதிரிகளை அழிக்க புறப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரானில் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இந்த சிவப்பு கொடி ஏற்றிட்டாலே எதிரிகளுக்கு எச்சரிக்கை, எதிரிகளை அழிக்க போகிறோம், தாக்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த கொடியை நேற்று ஏற்றிருக்காங்க. ஏற்றுனது அப்போ வந்து ஈரான் வந்து இந்த இதுக்கு தயாராகிடுச்சுன்னு சொல்கிறோம். இது போல அந்த நாட்டுடைய தலைவர் வந்து கோமனி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நிச்சயமாக நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துவோம், இது வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே புகுந்து நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல், இதை செய்திருக்கிறது இஸ்ரேல் தான், இஸ்ரேலுக்கும் எங்களுடைய எதிரிகளுக்கும் சரியான படிப்பினையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இது ஏற்கனவே இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் இஸ்ரேலுக்கு பதிலடி விழுகும் அப்படின்றது அவர்களுக்கு தெரிந்து அவர்கள் அலர்ட் ஆகிருக்கிறதாக அவர்களுடைய இராணுவ தளபதி சொல்றாரு. இப்போ அந்த பைட்டை பாருங்க.
Israel knows how to deal with those threats and how to respond. Just today, threats were made by terrorists in the region. Throughout the war, we have proven our determination and resilience.
We know how to defend ourselves. We have strong offensive capabilities, and we have strong defensive systems, and we have international partners who will increase their forces in the region and assist us.
நாங்கள் எந்த சூழலையும் எந்த விஷயத்தையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு உதவுவதற்காக சர்வதேச நாடுகள் சில நாடுகளும் எங்களுக்கு தயாராக இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது எதை யாரை சொல்கிறாருன்னா, அமெரிக்கா, பிரிட்டனு, பிரான்ஸு எங்களுக்கு உதவும் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ வந்து என்ன அப்படின்னா, இஸ்ரேல் இன்னும் வந்து அமெரிக்காவோட பின்புலத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலை நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா அமெரிக்கா வரும், பிரான்ஸ் வரும், ஜெர்மன் வரும் அப்படின்னு ஒரு கதையை வந்து இஸ்ரேல் விட்டுருக்கு. இந்த கதை விட்டாலும் அது உண்மைதான். இப்போ இவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேரடியாக தாக்குதலில் இறங்கினா அது போராக மாறும், ரெண்டு பேருக்கும் பெரிய அழிவு வரும். ஏற்கனவே வந்து இப்போ ஈரானுக்குள்ளே போய் ஈரானில் ஒரு ரூமில் தங்கி இருந்த இத்தனை நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு அமைச்சரும் போயிருக்காங்க. என்ன நிதின் கட்கரி போயிருக்கார் அங்கே. அதை ஈரானுடைய இப்போ தலைவர் பதவியேற்புக்கு, அதாவது ஜனாதிபதி பதவியேற்புக்கு பல்வேறு நாடுகள், நட்பு நாடுகளை சேர்ந்த ஒரு 20க்கும் மேற்பட்ட தலைவர்கள் அங்கே போயிருக்காங்க. போயிருக்கும்போது இவர்களுக்கெல்லாம் இல்லாமல் அந்த பில்டிங்கில் அந்த ரூமில் மட்டும் அடித்து கொள்கிற அளவுக்கு உளவாளிகளை ஏன்னா இஸ்ரேல்லேருந்து ஈரானுக்குள்ளே வச்சிருக்கு அப்படின்னா, இஸ்ரேலில் உள்ள முக்கிய எப்போ வேணாலும் ஈரானுடைய முதல் எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேலை அழிப்பது தான் அவர்களுடைய முதல் கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் அப்போ இஸ்ரேல் எப்படி பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஈரானில் உள்ள ஒவ்வொரு இலக்கையும் துல்லியமாக தாக்கக்கூடிய அளவில் எப்போவுமே ஆயுதங்களை வைத்திருக்கும். அந்த ரீஜனில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வந்து அவர்களுடைய இலக்கு வந்து பாலஸ்தீனத்தை அழிப்பது, ரெண்டாவது இலக்கு வந்து ஈரானை தாக்குவது. ஏன்னா ஈரான் ஹிஸ்புல்லா தாக்குதலாக இருந்தாலும் சரி, ஹமாஸாக இருந்தாலும் சரி, ஹவுதியாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று பேரும் தான் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே ஈரானோட ஆயுதம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துல எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக தான் நம்ம முதல்ல ஒரு வீடியோ போட்டால் அதில் வந்து அந்த ஸ்பேர் பார்ட்ஸோட காட்டுறாரு, இது வந்து ஈரானில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டுடைய பகுதி, இதுதான் வந்து எங்களுடைய 12 குழந்தைகளை கொன்னது கோலன் ஹைட்ஸில் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, ஏற்கனவே ஈரானுடைய மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தளபதிகள் ஈரான் நாட்டை சேர்ந்தவர்களே கொண்டிருக்காங்களே, அப்போ ஈரான் பதிலடி என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா ஒரு 100-150 ராக்கெட்டை ஏவிச்சு அதில் எல்லாமே வந்து புஷ்ஷாக போச்சு, எதுவுமே போய் உள்ள உள்ளகளை அயன்டோம் தடுத்துருச்சு. 1-2 வயல்வெளியில் விழுந்து அதுலேயும் யாருமே சாகலை. கிட்டத்தட்ட 150 ராக்கெட்டுகளை ஏவி ட்ரோன்களை ஏவி செத்தது ஒருத்தரை என்னமோ தான் செத்துருக்காங்க. அந்த மாதிரி இஸ்ரேல் எல்லாத்தையும் தடுத்துட்டான். எனவே இப்போ வந்து தீவிர போர் அப்படின்னு வந்தீங்கன்னா அது வேறு மாதிரியாக நடக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது அணு ஆயுதங்களை கூட அவர் பிரயோகப்படுத்தலாம். அப்படி பிரயோகப்படுத்தணும்னு நினச்சாலே என்ன ஆகும்னா இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேல் அமெரிக்காவோட உதவியோட என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரானில் உள்ள அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தினா அதில் ஈரானுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இஸ்ரேலையும் வந்து சும்மா விட்டுற மாட்டாங்க. இஸ்ரேலை சுற்றி வளைச்சு பல்வேறு பகுதிகளிலிருந்து தாக்குறதுல இஸ்ரேலும் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி செல்லும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதற்கு தேவையான ஆயுதங்களை பேக்கப்பில் இருந்து என்னென்னா ரஷ்யா கொடுக்கும். அதே மாதிரி நேரடியாகவே, ஏன்னா ஹவுதிகளுக்கும் சரி ஹிஸ்புல்லாவுக்கும் சரி, நேரடியாகவே ஆயுதத்தை கொண்டு போய் இதாக இருந்தாலும் சரி, ஜோர்டானாக இருந்தாலும் சரி, இங்கே ஏமனாக இருந்தாலும் சரி, அங்கேயே கொண்டு ரஷ்யா மறைமுகமாக ஆயுதங்களை சப்ளை செய்வதற்கு தயாராக இருக்கும். அப்படின்றனால இது ஒரு பெரிய போராக மாறும். இது மாறுமா மாறாதா அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஏற்கனவே 3 தளபதிகள் கொல்லப்பட்ட போது ஈரான் பெரிய பில்டப்லாம் கொடுத்து நம்மளும் சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு ஈரான் அரசு கொடுத்த பில்டப், ஆனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் இந்த முறை நடக்குமா? ஆனால் தீவிரமாக தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறது யாருன்னா ஹிஸ்புல்லா, ஹவுதி. அவர்கள் அளவு கூட ஈரானால் ஒன்றும் பண்ண முடியல. ஹவுதி ஏவுன 5 ராக்கெட்லேயே ஒரு ராக்கெட் போய் இஸ்ரேலுக்குள்ளே விழுந்தது. அதே மாதிரி 2500 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஹவுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினது. இஸ்ரேலிருந்து ஈரான் எவ்வளோ கிலோமீட்டர்னா 1400 கிலோமீட்டர் தான் வருது. ஏன்னா எளிதாக இஸ்ரேலால் அமெரிக்க ஆயுதங்களை வைத்துக்கொண்டு ஈரானை தாக்க முடியும். அதே நேரத்தில் ஈரானையும் நம்ம குறைத்து மதிப்பிட முடியலன்னா கூட அவர்களுக்கு ரஷ்யா ஆயுதத்தை சப்ளை பண்ணும். இது என்ன மாதிரியான போராக உருவெடுக்க போகுது அப்படின்றது நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். நாளைக்கு நாளை கழிச்சு என்ன நடக்க போகுது, இல்லை புதுசாக போக போதா அப்படின்றது தெரிஞ்சிடும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.